அதாவது கொடுமைகளால சரீரம் விட்ட ஆத்மாக்கள் அவங்களோட ஆயுட்காலம் போக அவங்களே வாலண்டியரா சரீரம் விடுவாங்க. அவங்களோட ஆயுட்காலம் 60 70 இருக்கலாம். ஆனா அவங்க சரீரம் விடுறாங்க. அப்ப அந்த ஆத்மா எங்க சுத்திட்டு இருக்கும்? ஆத்மாவுக்கு பிறவியும் கிடைக்காது. அந்த 70 வயசு வரைக்கும் அவங்க அங்கேயே தான் ஒளி உடல்ல சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அப்போ பாருங்க, நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டிராமாவும் சரி பரமாத்மாவும் சரி நம்மளுக்கு ஒரு சான்ஸ் தராங்க. எல்லாருக்குமே ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. ஆத்மாக்கள் மனிதர்களுக்கு ஃப்ரீடம்ன்றது கிடைக்குது. அப்போ உன்னோட ஆயுட்காலமே இவ்வளோ வருஷம் இருக்கும் பொழுது நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தன்னா என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு பரமாத்மாவும் சொல்றது அர்த்தம். இயற்கை இந்த நாடகமும் அதே அர்த்தத்தை தான் சொல்லுது. என்னால ஒன்றும் அதை பண்ண முடியாது, உன்னுடைய கர்ம கணக்கின்படி நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறன்னா என்னால் எதுவும் அதை பண்ண முடியாது. நீ தைரியமா வாழணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாலும் அது உன்னுடைய இஷ்டம். ஸோ நம்மளுக்கு ஒரு அங்கே ஃப்ரீடம் கிடைக்கப்படுது. அப்போ இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எந்த கர்மங்கள் நம்ம செஞ்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் அங்கே கொடுக்கப்படுது. அதை தான் இப்போ இருக்கிற உலகத்துல நம்ம மிஸ்யூஸ் பண்ண தான் செய்கிறோம். வெளி உலக ஆத்மாக்கள் தான் மிஸ்யூஸ் பண்றாங்க இல்லை, நம்மளுமே அதை தெரியாம சில நேரங்களில் தெரியாம பண்ணிடுறோம். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கணும். இப்போ சமீபமா நடந்த பிரச்சனைகள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆத்மா, அவங்க பேர் கூட ரித்தன்யா நினைக்கிறேன், அவங்க சரீரம் விட்டுருக்காங்க. அப்புறம் அஜித் அப்படிங்கிறவரை வந்து கொடுமைப்படுத்தி கொலையே பண்ணியிருக்காங்க போலீஸ். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு நம்ம யோசிக்கும் பொழுது யோகா பண்றதுமே நம்ம எப்படி பண்ணணும், முதல்ல அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தியை கொடுத்துடணும். அதே மாதிரி இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி உலகம் முழுக்க நடந்துக்கிட்டே இருக்குன்றதுக்கான ஒரு பகிரங்கமான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நியூஸே தெரிஞ்சிக்காம எனக்கு எதுக்கு அது அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது. ஆத்மாக்களோட வலி வேதனையை முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது இறைவனுடைய நேரடி குழந்தைகள் தான். ஸோ அந்த முதல்ல அந்த அந்த ஒரு ஆத்மா எப்படி சரீரம் விட்டுருக்காங்கன்றதை பார்த்தா முதல்ல தெரிய வந்தது வரதட்சணை கொடுமைகள், பணம் ரீதியான அந்த பேராசை, அகங்காரம், அதனுடைய விகாரம். அப்புறம் போக போக தான் தெரிய வந்திருக்கு பாலியல் கொடுமை அந்த ஆத்மாவுக்கு நடந்திருக்கு.
அவருடைய கணவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அரகண்டான பிஹேவியர், பாலியல் வன்கொடுமைகள் அந்த மாதிரி தன்னுடைய மனைவிங்கிறதுனால ரொம்ப சித்திரவதை படுத்தி அவங்களுடைய உடல் அளவில் ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த மாதிரி பிஹேவ் பண்றவர். வேற தொல்லைகள் கூட ஓகே, ஆனால் இதன் காரணம் அவங்கள ரொம்ப பாதிக்க வச்சிருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேதனையில அவங்க இருந்திருக்காங்க. அந்த ஆத்மா தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மாவை மாதிரி பல ஆத்மாக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா உடல் அளவுன்னு பார்த்தோம் அப்படின்னா பெண்ணினுடைய உடல் கொஞ்சம் சக்தி அந்த அளவு கம்மியா இருக்கும். அவங்களோட பலம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அந்த ஒரு மனபலம் அவங்களுக்கு இருக்கும். உடல் அளவு பலம் ஆண் உடலுக்கு தான் இருக்கும். அது அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ நம்ம பார்த்தாலும் ஹார்மோன்ஸ் வைஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதை இவங்க துன்புறுத்தி துன்புறுத்தி இந்த அளவுக்கு அந்த ஆத்மா வந்து உயிரை சூசைட் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு இந்த ஆத்மாவை. அது அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஒரு மாமியார், அந்த மாமனாரும் அவங்களோட புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்டயும் இவங்க தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய புத்தி எப்படி இருக்குன்னா, நீ தான் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும், நீ வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணுன்ற மாதிரி ஒரு பிஹேவியர். அது போக வரதட்சணை இந்த பிரச்சனைகளும் இருக்கு. அந்த கொடுமைகளும் நடக்க தான் செஞ்சிருக்கு. அந்த ஆத்மா கொடுமை அனுபவிக்கிறத பார்த்து இவங்க சந்தோஷப்படுற ஒரு பிஹேவியர்ல இருக்காங்க. இந்த ஒரு நிலைமை வந்து நிறைய இடத்துல இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நான் பிகேஸ் மட்டும்தான் இந்த மாதிரி அனுபவிக்கிறாங்க இல்லை, பிகேஸ் ஆனதுக்கு அப்புறமும் இந்த தொல்லைகள்லாம் ஒரு நாள் இல்லை இன்னொரு நாள் இல்லை கடைசி சூழ்நிலைகள்ல இந்த மாதிரி கூட பிரச்சனைகள் பிகேஸ் ஆகி நம்மளுக்கு கூட வரலாம். ஸோ இவ்வளோ நாள் யோகா பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம யோகா பண்ணாமல் போனால் இந்த மாதிரி ஒரு கர்ம கணக்குகள் வரதான் செய்யும். ஏன்னா இது ஒரு எச்சரிக்கையாக கூட நம்மளுக்கும் நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம நல்லா யோகா பண்ணி பண்ணி இருந்தால் நம்மளுக்கு அகால மரணம் ஏற்படாதுன்றது அப்போட கேரண்டி. அல்ப ஆயுசு, இந்த அல்ப ஆயுசுல போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற மரணம் நம்மளுக்கு ஏற்படாது. கண்டிப்பா அப்பா கேரண்டி கொடுக்குறாங்க. நல்ல யோகா பண்ணி பண்ணி நல்ல ஆத்மஸ்திதி சேவை நல்ல ஒரு ஸ்ரீமத் படி இருந்து யாருக்கும் துக்கம் கொடுக்காம இருக்கிற வரைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். உலகத்துல இப்படி நடக்குது. அப்போ இந்த ஆத்மாவை எக்ஸாம்பிளா வச்சு இது மாதிரி உலகம் முழுக்க நடக்குது, நடக்க தான் செய்யுது. இப்படி வந்து ஆண்கள் பண்றாங்கன்னு இல்லை, பெண் சரீரத்துல இருக்கிற ஆத்மாவும் அந்த மாதிரி தாக்குறாங்க பிரதர்ஸ. உலக அளவுல வெளி வெளி நாடுகளும் போக வேண்டாம், இங்கே இந்தியாவிலேயே தமிழகத்திலேயே அவ்வளோ நடக்குது.
அதுக்கான ரெக்கார்ட்ஸும் இருக்க தான் செய்யுது. நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியுது. சரிங்களா? இன்னொரு ஒரு இன்சிடென்ட் சொல்லணும். ஆத்மஸ்திதியில இருந்து கேளுங்க. நம்ம இவங்க எல்லாருக்கும் சக்தி கொடுக்க போறோம். அதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த ஷேர் பண்றேன். சரிங்களா? இன்னொரு இடத்துல எந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தேகத்தின் பேர்ல அவர் ஏதோ நகை திருடிட்டார் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஒரு செக்யூரிட்டியை போட்டு அந்த அளவுக்கு அடிச்சு கொன்னுட்டாங்க போலீஸ். ஸோ அந்த ஒரு அகங்காரம், அதனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? காமம், கோபம், அகங்காரம், பேராசை. காமத்தின் மீது இருக்கிற அந்த ஒரு பற்று ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட், அகங்காரத்தின் மீது இருக்கிற பற்று. ஸோ கோபமும் பற்றையும் வந்து நம்ம தனியா பார்க்கக்கூடாது. காமம், பேராசை, அகங்காரத்தின் இது மேல இருக்கிற ஒரு பற்று, அந்த பற்று அடைய முடியலங்கிறதுனால கோபம் அப்படிதான் வரும். இதை நம்ம அப்படிதான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்க தான் செய்யுது. அதனால அந்த மாதிரி ஆத்மாக்கள் கணக்கு வழக்குகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு பிறவியா பண்ண சின்ன சின்ன தவறுகள் ஒரே பிறவியில கடைசியில வந்து தாக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆத்மாக்களுடைய வழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து அவங்களுக்கு சக்தி கொடுக்கணும். அவங்களுக்கு சாந்தப்படுத்தி அவங்களுக்கு அடுத்த பிறவியில ஞானம் கிடைக்கணுங்கிற ஒரு சுப பாவனை நம்ம வைக்கணும். அது மட்டும் பத்தாது, கண்டிப்பா பத்தாது. உலகத்துல எந்தெந்த ஆத்மாக்கள் இருக்காங்களோ அவங்களுடைய ஒளி உடலையும் நம்ம எமர்ஜ் பண்ணி அவங்களுக்கும் சக்தி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. இதுதான் நம்ம கடைசியில பண்ண போறோம். ஆக்சுவலா அவங்க வந்து இதே மாதிரி நிப்பாங்க, நம்ம யோக ஸ்திதியில சக்தி கொடுப்போம், அப்பா கூட சேர்ந்து அவங்களுக்கு முக்திகள் கிடைக்கும். அது நம்ம சூட்சம வதனத்துல இருந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ சக்தி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ இனிமைத்தன்மை மட்டும் பத்தாது, கம்பீரத்தன்மை, தைரியம் நமக்கு வேணும் ஒவ்வொரு டெஸ்ட் பேப்பரை கடந்து போறதுக்கு. அதுக்காக தான் தைரியசாலி ஆத்மால அப்ளை பண்ணணும் நம்ம வாழ்க்கையில. வெறும் அதை சுமானா 10 தடவை 20 தடவை சொல்றது எழுதுறது முக்கியம் இல்லை. அதுதான் அப்பா சொல்லியிருக்காங்க, ஞானத்தின் ஸ்வரூபமா நீங்க மாறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டா இந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி அப்பா கரெக்டா சொல்லுவாங்க. ராயலான குழந்தைகளா நடந்துக்கணும்னா இதுதான். இந்த மாதிரி நம்ம நிஜ லைஃப்ல அப்ளை பண்ணி நம்ம அதை வந்து கொண்டு வரணும். அதனால இனிமைத்தன்மை உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதை தயவு செஞ்சு குப்தமா வைங்க. எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம இனிமைத்தன்மையை வெளிக்காட்டவும் முடியாது, தைரியம் இல்லாமலும் நம்ம நடந்துக்க முடியாது. அப்பதான் ஆத்மஸ்திதி நம்மளுக்கு நிலைச்சு இருக்கும். எந்த சூழ்நிலைகளும் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும் தந்தையினுடைய குடைநிழல்ல. சரிங்களா? ஓம் சாந்தி. இப்ப சக்தி கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் எப்படி விஷுவல் பண்ண போறோம் அப்படின்னா, ஆத்மாக்கள், அதாவது நம்ம இங்கேயே இருக்கோம், இந்த ஸ்தூல உடலே இருக்கோம், ஸ்தூல உடல் சூட்சம உடல்லையே நம்ம இருக்கோம். ஆத்மா ஸ்வரூபத்துல இருக்கோம். சிவதந்தை பரந்தாமத்திலிருந்து இங்க நம்மளுடைய சரீரத்துக்குள்ள பிரவேசமாகி நம்ம கூடவே இருக்கார். இரண்டு ஆத்மாக்களும், ஆத்மா மற்றும் பரமாத்மா இணைந்த ரூபத்துல இருக்காங்க. மற்ற ஆத்மாக்கள் சரீரம் விட்ட ஆத்மாக்கள் சூசைட் பண்ணி, அந்த ஆத்மா எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சூசைட் பண்ணாலும் சரி, எக்ஸாம்ல வந்து ஃபெயில் ஆயிடுவோன்னு பயந்து நிறைய பேர் சூசைட் பண்ணிடுறாங்க. கடன் பிரச்சனையால சூசைட் பண்றாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட போறோம், கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். வைப்ரேஷனால நம்ம இருக்கிற இடத்துக்கு அவங்கள கூப்பிடுறோம். ஏன்னா அந்த ஆத்மா இப்போ அலைஞ்சிட்டே தான் இருக்கும். அந்த ஆத்மாக்கு அந்த டைம் வரும்பொழுது தான் கிடைக்கும். அந்த அதுக்கப்புறம் தான் கருவுக்குள்ள போய் பிரவேசமாக முடியும். இது வந்து 100% நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாத யோகா. ஏன்னா அந்த ஆத்மாக்களை ஈஸியாக அந்த ஆத்மாக்கள் கண்டிப்பா அவங்க வைப்ரேஷன் கேப்சர் பண்ண முடியும். நம்ம இப்போ நார்மலா இருக்கிற உலகத்துக்கு முழுக்க சக்தி கொடுக்குறோன்னு வைங்களேன், சாந்தி அதிர்வலைகளை பரப்புறோன்னு வைங்களேன், அகங்காரம் உச்சியில இருக்கிற ஆத்மாக்களுக்கு அது போய் ரீச் ஆனாலும் அவங்க அதை தடுத்துருவாங்க. அவங்க வைப்ரேஷன் வந்து தடுத்துருவாங்க. அவங்க அந்த அளவுக்கு அசாந்தியில நிரம்பி இருக்கிற ஆத்மாக்கள் நம்மளோட வைப்ரேஷன் தடுக்க தான் செய்வாங்க. வேண்டாம் அப்படின்னு அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த யோகா, இந்த மாதிரி சில யோகா இருக்கு, அது வந்து 100% அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும்.
ஓம் சாந்தி சிஸ்டர். மனசளவுல நம்ம குடுக்கறத வந்து அவங்களால தடுக்க முடியாதுல்ல சிஸ்டர், யாரா இருந்தாலும் எப்படி?
அது அவங்களுக்கு 100% போய் வந்து சேரும் அப்படிங்கிறது வந்து அப்படி தடுக்க முடியாதுன்னா எல்லாருமே உடனே திருந்திடுவாங்க இல்லையா? அவங்களுக்கு போய் சேரதான் செய்யும். பட் அவங்க 100% அவங்க உடனே மாற மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பிகேக்கு சக்தி கொடுக்கறது, வைப்ரேஷன் கொடுக்கறதுக்கும் உலகளத்துல மத்த ஆத்மாக்கு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? அந்த ஆத்மாக்களுக்கு அது கொஞ்சம் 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 பொறுமையா தான் போய் ரீச் ஆகும் அந்த வைப்ரேஷன். இப்போ நம்ம பந்தனங்கள் இருக்கிற ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுப்போம் இல்லையா? அது ஏன் உடனே நம்மளுக்கு கர்ம கணக்கு சரியாகல? நம்ம சக்தி கொடுக்குறோம், அவங்க தடுக்கவே முடியாது அப்படின்னா அவங்க உடனே அதை திருந்திடணும் இல்லையா? உடனே நம்ம இப்போ ஏதோ ஒரு ஆத்மா நம்மளுக்கு ஒரு வீட்லயே இருக்கணும்னு வைங்களேன், அவங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்குறோம், உடனே அவங்க அதை ஃபுல்லா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது இல்லையா? அதனால அந்த ஆத்மாவினுடைய விகார எண்ணம் அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கு. பழைய கணக்கு வழக்குகள் ஜாஸ்தியா இருக்கு. அதனால அவங்களுக்கு அது கொஞ்சம் பொறுமையா போய் ரீச் ஆகும். பட் அதுக்கு பலன் இருக்கு. சரிங்களா? அது இப்போ அவங்களுக்கு வந்து இது எப்படி சொல்றது? இதுவே வந்து தண்டனையா கூட கடைசி சூழ்நிலைகள்ல மாறும். இந்த வைப்ரேஷனை கேப்சர் பண்ண முடியாத ஆத்மாக்கள் அதுவே உங்களுக்கு தண்டனையா கடைசியில மாறும். சரிங்களா? சில இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் இருக்கு. புரிஞ்சுக்க முடியுதா? இல்ல?
அதாவது அவிகாரத்தினுடைய எண்ணங்கள் வந்து அதிகபட்ச லெவல்ல அவங்க இருக்கிறதுனால நம்ம கொடுக்கறத அவங்களால கேப்சர் பண்ண முடியலன்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா. அவங்களால கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால மாற முடியும். ஃபுல்லா அவங்களால உடனே எடுத்துக்க முடியாது அந்த சக்தியை. பட் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வைப்ரேஷன் நம்ம டெய்லி கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆத்மாக்களுக்கு போய் ரீச் ஆகும்.
ம். நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் சிஸ்டர், மனதளவுல நம்ம வைப்ரேஷன் பண்ணோம் கொடுக்கும்போது ஹை லெவல் பாப்சமான ஸ்திதியில இருந்து கொடுக்குறோம்ல. ஸோ அதை வந்து இப்போ வாயால நம்ம வார்த்தையால நம்ம சொல்லும்போது வேண்டாம், எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நகர்றவங்களால ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது நம்ம வைப்ரேட் பண்ணுதோம் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காவே அவங்க மனசுக்குள்ள புத்தியில தைக்கும். அதை வந்து அவங்களால தடுக்க முடியாது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு அது வந்து நம்மளுடைய பவர்ஃபுல் ஸ்டேஜ்ல இருந்து பண்ணணும். அதுவும் ஒரு நாள் பண்ண முடியாது. நம்ம டெய்லி கொடுத்துட்டே இருக்கணும். டெய்லி அதிக மணி நேரம் நம்ம கொடுத்துட்டே இருக்கும் பொழுது கடைசி நாள்ல தான் நம்மளுக்கு அந்த ரிசல்ட் வந்து அது வந்து பிரதிபலிக்கும். ஒரே நாள்ல உடனே பண்ணும்போது அவங்களோட நெகட்டிவிட்டியும் பரவதான் செய்யும். சரிங்களா? அதனால அவங்களால ஃபுல்லா அதை கேப்சர் பண்ண முடியாது. அவங்களுக்கு அந்த சக்தி கிடையாது ஃபுல்லா கேப்சர் பண்ண. புரியுதுங்களா?
Okay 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 sister.
So அதனால நம்ம அதை கொடுக்கும்போது இன்னும் சக்திசாலியா கொடுக்கணும். அப்போ யாருக்கெல்லாம் டக்குன்னு போய் ரீச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா பிகேஸ்க்கு டக்குன்னு அது ரீச் ஆகி அவங்க நல்லா பூஸ்டப் ஆவாங்க உலகத்துக்கே கொடுக்கும் பொழுது. அப்புறம் ரொம்ப பெயின்ல இருக்கிற ஆத்மாக்கள், எனக்கு உதவி வேணும் அப்படிங்கிற ஆத்மாக்களுக்கு டக்குன்னு போய் ரீச் ஆகும். அவங்க வைப்ரேஷனை டக்குன்னு கேப்சர் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவங்க பர்மிஷன் தராங்க. சரிங்களா? அதுதான் சொல்றேன், டிராமா நம்மளுக்கு சில ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. அதை ஒழுங்கா பயன்படுத்த வேண்டியது நம்ம கையில இருக்கு. அதனாலதான் தண்டனைகளும் கடைசி நேரத்துல கிடைக்குது. அவங்க வைப்ரேஷன் எப்படி, அவங்க எந்த மாதிரி வைப்ரேஷனை கேப்சர் பண்றாங்களோ அதுவே அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. சரிங்களா? ஸோ மற்றபடி ரொம்ப அகங்காரத்துல தவறுதான் செய்வேன்ற அந்த ஒரு பிடிவாதம் இருக்குல்ல, அவங்க எந்த மாதிரி வைப்ரேஷன் பிடிக்கிறாங்கன்னா அவங்க நெகட்டிவான வைப்ரேஷனை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம என்ன மாதிரி வைப்ரேஷனை கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து தைரியமாக இருந்து நிச்சயமாக வந்து சாந்தம் உலகம் முழுக்க போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சங்கல்பம் வச்சு நம்ம கொடுக்கும் பொழுது அவங்கள போய் கொஞ்சம் கொஞ்சமா அது மாத்தும். நம்ம இனிமை தன்மையோட வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அது இனிமையா இருக்கிற ஆத்மாக்கள் ஈஸியா கேப்சர் பண்ற ஆத்மாக்களை போய் ரீச் பண்ணும். வைப்ரேஷனும் இப்படிதான் ப்ளே பண்ணுது. சரிங்களா? பட் நம்மளோட ஆத்மஸ்திதிக்கு தான் அதிகமான பலம். புரிஞ்சுதுங்களா?
ஓகே சிஸ்டர், ஓகே, நன்றி.
ஓம் சாந்தி. இப்போ அந்த மாதிரி துக்கத்துல இருக்கிற ஆத்மாக்கள் அவங்க எல்லாரையும் எமர்ஜ் பண்ணலாம். ஒளி உடல்ல அந்த ஆத்மா இருக்கு, அழுது கதறுது, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். பலாயிரக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்காங்க. ஆத்மாக்கள் எமர்ஜ் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் சாந்தியினுடைய சக்திகளை கொடுக்க போறோம். ரேஸ் வந்து குளுமைத்தன்மையோட குளிர்ச்சி தன்மை சாந்தியை கொடுக்க போறோம், ஆறுதல்களை கொடுக்க போறோம். நீல நிறத்துல அவங்கள குளுமைப்படுத்துது. வெள்ளை நிறத்துல சக்திகள் அவங்கள நோக்கி போயிட்டே இருக்கு. அதை நோக்கி போய்கிட்டே இருக்கு. ஆத்மாக்களை மனதளவுல ஃபீல் பண்ணுவோம். இந்த உலகத்துல தாங்க முடியாத துக்கத்தினால சரீரம் விட்ட ஆத்மாக்கள், கொடுமைகளால சரீரம் விட்ட ஆத்மாக்கள், தன்னுடைய ஆயுட்காலம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாம கதறல்களோட சரீரம் விட்ட ஆத்மாக்கள். நம்மளுடைய சாந்தமான வைப்ரேஷன் அவங்கள போய் சேருது. சிவதந்தை.
ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சக்திகள் அவங்கள நோக்கி போய்கிட்டே இருக்கு. அவங்களுடைய துக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறோம். ஓம் சாந்தி. காமம் எனும் கொடுமைகளை அனுபவித்த ஆத்மாக்களே, அகங்காரத்தினால் அதிகாரத்தினால் கொடுமைகளை அனுபவித்த ஆத்மாக்களே, பற்று பேராசையினால் சிக்கல்களை அனுபவித்த ஆத்மாக்களே, சாந்தம் அடையுங்கள். சாந்தமடையுங்கள். பரமாத்மா உங்களை காண, உங்களுக்கு சக்தி கொடுக்க வந்துவிட்டார். உங்களுக்கு ஆறுதல்கள் கொடுக்க பரமாத்மா இதோ இரண்டு புருவங்களின் மத்தியில் இருக்கின்றார். சகோதர ஆத்மா ஆகிய நட்சத்திரமும் இங்கே இருக்கிறது. ஆறுதல்கள் அடையுங்கள். கூடிய சீக்கிரம் பரந்தாமத்தில் இளைப்பாறலாம். கர்ம கணக்குகள் துரத்திக் கொண்டிருக்கின்றன. அதன் பாரம் தாங்க முடியாமல் இந்த முடிவு எடுத்து விட்டீர்கள். பரவாயில்லை. ஆறுதல்கள் அடையுங்கள். ஆறுதல்கள் அடையுங்கள். சாந்தம் அடையுங்கள். சாந்தம் அடையுங்கள்.
அடுத்த பிறவி அமைதியை கொடுக்கும் பிறவியாக அமையட்டும். உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். லேசாகுங்கள். நீங்கள் எதையும் இழக்கவில்லை. எனினும் இந்த பூமி நமக்கு நிரந்தரம் அல்ல. நீங்கள் எதையும் இழக்கவில்லை. எனினும் எதுவும் நிரந்தரம் அல்ல. போன கல்பத்தில் என்ன நடக்க வேண்டுமோ நடந்தது. அதுவே இந்த கல்பத்திலும் நடக்கிறது. அனைத்தும் நன்மைக்கே. சிவதந்தை ஆறுதல்களை கொடுக்கின்றார். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை அழித்துவிட்டார். நீங்கள் பரிசுத்தமாகிறீர்கள். ஆறுதலடையுங்கள். நாங்கள் அனைவரும் உங்களை நேசிக்கின்றோம். நீங்களும் இறைவனின் பரமாத்மாவின் செல்லமான குழந்தைகளே. எதுவும் ஆத்மாவினுடையது கிடையாது.
ஆத்மா ஒரு அசரீரி. சாந்தமடையுங்கள், சாந்தம் அடையுங்கள். இந்த உடலில் இருந்து விடுபட்டு விட்டீர்கள். பரமாத்மா உங்களை நேசிக்கின்றார். சாந்தம் அடையுங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.